அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்திதாசர் பண்டிதரை பற்றி TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அயோத்திதாசருடைய முழு வரலாறையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அயோத்திதாசர் அப்படிங்கக்கூடிய டாபிக் வரப்போகிற group 4 தேர்வில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு பகுதியிலும் இவங்களை பற்றி இருக்குது, பொது தமிழ் பகுதியிலும் இவங்களை பற்றி இருக்குது. கண்டிப்பாக ஒரு வினா வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இவங்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன். ஓகேவா? அயோத்திதாசர்ங்கிறது அவங்களுடைய ஆசிரியர் பெயர். ஸோ அவங்களுடைய ஆசிரியர் பெயரை தான் அவங்களுக்கு வச்சுருப்பாங்க. ஓகே, அயோத்திதாசர் அப்படிங்கிறது. ஓகே, இவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1845வது ஆண்டு பிறந்திருப்பாங்க. எந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 20ஆம் தேதி பிறந்திருப்பாங்க. எப்போ இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1914 இறந்திருப்பாங்க. டேட் பார்த்தீங்கன்னா மே மாதம் 5ஆம் தேதி இறந்திருப்பாங்க. எந்த இடத்துல பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற பகுதியில் பிறந்திருப்பாங்க. இவங்க வளர்ந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் வளர்ந்துருப்பாங்க. ஓகேவா? இவங்களுடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு சித்த வைத்தியத்தை சார்ந்த ஃபேமிலி. இவருமே பார்த்தீங்கன்னா ஒரு சித்த வைத்தியர். ஓகேவா? இவங்க ஏன் ஆயிரம் விளக்கு பகுதியிலிருந்து நீலகிரிக்கு போனாங்க? அதாவது இவங்க பிறந்தது ஆயிரம் விளக்கு, வளர்ந்தது நீலகிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தாத்தா பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்களுக்கு சமையல்காரர். ஓகேவா? வெள்ளைக்காரங்க வந்து நீலகிரி போனதால் இவங்க தாத்தாவையும் ஒன்றா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால் இவங்க வந்து ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா நீலகிரிக்கு மூவ் ஆயிடுவாங்க. ஓகே, இவர் நீலகிரி போனதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய படுகர் இன மக்களோட பழகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அங்கே அந்த மக்கள் படக்கூடிய இன்னல்களை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணுவார். ஸோ இதுதான் அவருடைய ஆரம்ப கால அரசியல் பயணம், இல்லைன்னா சமூக சீர்திருத்த பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1870 வந்து அத்வைதானந்தா, ஓகேவா, அத்வைதானந்தா அப்படிங்கிற ஒரு சபையை தொடங்குவாங்க. ஓகேவா? இந்த சபை எதை பேஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரோட, ஓகேவா, ஆதிசங்கரர் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி. ஸோ இவருடைய அத்வைதானந்தா அப்படிங்கிற ஒரு கொள்கையை பின்பற்றி இந்த அத்வைதானந்தா சபாவை வந்து 1870 நீலகிரியில் இருக்கக்கூடிய படுகர் இன மக்களை ஒன்று கூட்டி இவங்க வந்து தொடங்கியிருப்பாங்க. அத்வைதானந்தா அப்படிங்கக்கூடிய அந்த சபையை தொடங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்குமே நீலகிரியில் தான் நடக்கும். இந்த சபையோட முதல் மாநாடுமே எங்கே நடந்துச்சுன்னு வினாக்கள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. நீலகிரியில் தான் நடந்துச்சு. ஸோ அதற்கப்புறமா இவங்களுடைய வாழ்க்கையில் வேறு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1882, ஓகே, 1882 இல்லைன்னா 81 சில இடங்கள்ல இருக்குது. திராவிடர் கழகம், ஓகேவா, திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்குவாங்க. யாரெல்லாம் சேர்ந்து? அயோத்திதாசர் பண்டிதர் ப்ளஸ் ஜான் ரத்தினம், ஓகேவா, ஜான் ரத்தினம் ரெண்டு பேரும் சேர்ந்து திராவிட கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 கழகத்தை தொடங்குவாங்க.
அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையை தொடங்குவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1885. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சில இடங்களில் 86ன்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 85 இல்லை 86. ஸோ இவங்க இன்னொரு பத்திரிகை பேர், ஒரு பத்திரிகையை தொடங்குவாங்க. அந்த பத்திரிகையோட பேர் பார்த்தீங்கன்னா திராவிட பாண்டியன். ஓகே, திராவிட பாண்டியன். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா அப்படி திராவிட திராவிட இதை தான் நிறைய விஷயங்கள் பயன்படுத்தியிருப்பார். ஏன் பயன்படுத்தினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்திதாசர் பண்டிதரோட அடிப்படை குறிக்கோள், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா, இவருடைய கான்செப்ட் என்னென்னா, சுதந்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கிடைக்கணும். அதாவது இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்தே மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கணும். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதிய கொடுமைகள் நிறைய இருந்துச்சு. ஓகே, இப்போவுமே இருக்குது. அப்போ அந்த காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதனால் அந்த ஜாதிய கொடுமையிலேருந்து ஃபஸ்ட்டு மக்கள் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா தான் சுதந்திரம் தேவை அப்படிங்கிற மாதிரி இவருடைய கான்செப்ட். ஓகேவா, அதனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா மக்கள் எல்லாத்தையும் ஒன்று இணைக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதி ஜாதியாக இருக்கிறாங்க. ஓகே, இவங்களை எல்லாத்தையும் எப்படி ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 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 விஷயம் இருந்தால் தானே ஒன்றிணைக்க முடியும். அதனால் இவர் என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா, தமிழன், நம்ம எல்லாமே தமிழன் ஒன்றிணையணும். அது மட்டும் இல்லாமல் திராவிடம், நம்ம எல்லாமே திராவிடத்தை சேர்ந்தவங்க, நம்ம எல்லாமே ஒன்றிணையணும் அப்படிங்கிற மாதிரி இவருடைய கோட்பாடு. அதனால தான் இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஆரம்பித்த பத்திரிகை பேரும் தமிழன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திராவிடன் அப்படின்னு இருக்கும். அதனால் ஆரம்ப காலங்களில் இந்த தமிழன் திராவிடன் அப்படிங்கிற வார்த்தைகள் அதை பயன்படுத்தி மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதர். ஓகே, அதில் ஒரு பகுதியாக தான் இந்த திராவிடர் கழகத்தை வந்து 1882 தொடங்கியிருப்பார். அதற்கப்புறமா 1885 திராவிட பாண்டியன், ஓகேவா, திராவிட பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதற்கப்புறமா இவருடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1870 ஓகேவா என்ன பண்ணியிருப்பார், அத்வைதானந்தா அப்படிங்கிற ஒரு சங்கம் இல்லைன்னா சமூகம் கூட சொல்லலாம், ஒரு சங்கத்தை தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசங்கருடைய போதனைகளை ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். இவருக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதில் வந்து ஒரு ஈடுபாடு இருக்காது. ஓகேவா, அவங்க சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி இந்த ஜாதி ஒழிக்க முடியாது அப்படிங்கிறதால இதுலேருந்து வெளியே வந்துடுவார். ஓகேவா, இந்த அத்வைதானந்தா சபாலேருந்து வெளியில் வந்துடுவார். ஸோ அதற்கப்புறமா இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு 1898 வந்து ஹென்றி எஸ் ஆல்காட், நம்ம ஆல்ரெடி நேற்று வீடியோவில் பார்த்துருந்தோம். அதாவது பிரம்மஞான சபையோட நிறுவனர்களில் ஒரு ஆளான இருந்த இந்த ஹெச்எஸ் ஆல்காட், ஓகேவா, அவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்துருவாங்க 1886க்கு அப்புறமே. ஓகேவா, அதான் நம்ம சொன்ன மாதிரி என்னென்னா பிரம்மஞான சபையோட தலைமையிடத்தை வந்து சென்னை அடையாருக்கு மாற்றிடுவாங்க. ஸோ அவங்க வந்து எல்லாமே இங்கே வந்துடுவாங்க. நம்முடைய அயோத்திதாசருக்கு வந்து இந்த ஹெச்எஸ் ஆல்காட்டோட பழகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இவங்க கூட பழகி அதற்கப்புறமா இவர் என்ன ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1898 பௌத்த சமயத்துக்கு மாறிடுவார். ஓகேவா? அயோத்திதாசர் பௌத்த சமயத்துக்கு மாறிடுவார். அதற்கு ஒரு முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய HS Olcott. இவர் தான் இவரை வந்து இலங்கைக்கு கூட்டிகிட்டு போய், ஓகேவா, 1898 இலங்கைக்கு போய் அங்கே போய் பௌத்த சமயத்துக்கு மாறுவார். ஓகே, அதே ஆண்டில் வந்து ரிட்டன் வந்ததுக்கு அப்புறமா 1898 ஒரு சபையை தொடங்குவார். என்ன சபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபைன்னு சொல்கிறத விட ஒரு சமூகம்னு சொல்லலாம். என்னதை தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்கிய, ஓகேவா, சாக்கிய பௌத்த சமூகம் இல்லைன்னா பௌத்த சங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கத்தை தொடங்கியிருப்பார். பௌத்த சங்கம் சொல்கிறாங்க, சில இடங்களில் சமூகம்னு, அது ஒரு புதுசாகவே ஒரு மதத்தை தொடங்கின மாதிரி அவங்கள சொல்கிறாங்க. ஓகேவா? எந்த இடத்துல தொடங்கியிருப்பார்? சென்னையில் ராயப்பேட்டையில் தொடங்கியிருப்பார். ஓகேவா? ராயப்பேட்டையில் தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறமான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1907 வந்து ஒரு பைசா தமிழன், ஓகேவா, ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை தொடங்குவார். ஓகே, இந்த பத்திரிகையை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த தேசிய பத்திரிகைகளுக்கு எதிராக இருந்துச்சு. ஓகே, அந்த பத்திரிகைகள் எல்லாமே என்ன சொல்லிச்சுன்னா இந்தியா விடுதலை பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. ஒரு பைசா தமிழன் என்ன சொல்லிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்தே மக்களுக்கு விடுதலை வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா கட்டுரைகளை இதில் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. ஓகேவா? இதை ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற மாதிரி தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறமா இதோட பேர் வந்து தமிழன் அப்படிங்கிற மாதிரி மாற்றிருப்பார். ஸோ அதற்கப்புறமா இவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வினாக்கள் வழியில் பார்க்கலாம். முதல் வினா, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதர். ஓகேவா? பெரியாருக்கு முன்னாலேயே இவர் வந்து இந்த சமூக சீர்திருத்தத்தை பற்றி பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பெரியாரே நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டிருப்பார். அதாவது எங்களுடைய சமூக சீர்திருத்த கருத்துக்கு அடிகோடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர் அப்படிங்கிற மாதிரி பெரியாரே பல இடங்கள்ல பேசியிருப்பார். அயோத்திதாசர் பண்டிதருக்கு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நவீன இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளர். ஓகே, நவீன இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளர் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பேர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பௌத்த மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். ஏன்னு சொன்ன மாதிரி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் வந்து சாக்கிய பௌத்த சமூகம் அப்படிங்கிறத ஒன்று தொடங்கினாருன்னு சொன்னோம். ஸோ அதன் மூலமாக இவர் வந்து திரும்ப மக்களை வந்து பௌத்த சமயத்துக்கு கூட்டிட்டு போனார். ஓகே, இவருடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிகால தமிழர்கள் எல்லாமே, அதாவது ஆதி தமிழர்கள் எல்லாமே பௌத்த சமயத்தை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதாவது நம்மளுடைய திராவிடர்கள் எல்லாமே பௌத்த சமயத்தை தான் ஃபாலோ பண்ணணும், புத்தரை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இவருடைய கான்செப்ட். ஓகேவா? அதனால எல்லாரையுமே திரும்ப வந்து பௌத்த சமயத்துக்கு வரணும். ஓகேவா? அங்கே தான் வந்து ஜாதிகள் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய கான்செப்ட். ஓகேவா? அதனால் இவரை வந்து பௌத்த மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். ஓகேவா? பௌத்த மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்னு சொல்லுவாங்க. வினாயன் 2, அயோத்திதாசரால் தோற்றுவிக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அத்வைதானந்த சபா. ஓகேவா? நீலகிரியில் 1870 படுகர் இன மக்களை கூட்டி தொடங்கின சபை தான் இந்த அத்வைதானந்தா சபா. வினாயன் 3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அயோத்திதாசர்னு வந்துட்டாலே இந்த கொஸ்டின் தான் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஓகேவா? திராவிட மகாஜன சபையை, ஓகேவா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம்.
81 இல்லை 82 திராவிட கழகம் ஒன்று தொடங்கினார். ஓகேவா? திராவிட கழகம் ஒன்று தொடங்கினார். அதாவது ஜான் ரத்தினம் ப்ளஸ் அயோத்திதாசர் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தொடங்கினாங்க, அதோட பேர் பார்த்தீங்கன்னா திராவிட கழகம். ஓகேவா? இது வந்து திராவிட மகாஜன சபை. ஓகேவா? இதை தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர் தான். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 10 வருஷம் கழிச்சுன்னு சொல்லலாம், 1891. ஓகேவா? சில இடங்களில் 91ன்னு இருக்குது, சில இடங்களில் 92ன்னு இருக்குது. ஓகே, அதை ரெண்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எப்படி கேட்டாலும் ஆன்சர் ரெண்டு இதுவும் கொடுக்கலாம். ஓகேவா? திராவிட மகாஜன சபையை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அயோத்திதாசர் பண்டிதர். ஓகே, இதே இது ஆதி திராவிட மகாஜன சபையை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர், அதை நம்ம பின்னால் பார்க்கலாம். அடுத்த வினா அதே இது ரிப்பீட்டடாக இருக்குது. திராவிட மகாஜன சபையை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1891 இல்லை 92. வினா எண் 5, ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர் தான். ஓகேவா? எந்த ஆண்டு? 1907. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஜூன் 19. ஓகேவா? ஜூன் 19ன்னு ஒரு இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எக்ஸாக்ட் டேட்டு, ஆண்டு மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும். ஓகேவா? எப்போ தொடங்கினாங்க? 1907 தொடங்கியிருப்பார். ஓகே, அடுத்தது அதே தான் அயோத்திதாசர் நடத்திய வார இதழ். ஓகே, இங்கே வெறும் இதழ்னு கொடுத்துருக்குறாங்க, இங்கே வார இதழ், அதற்காக தான் இந்த கொஸ்டினை வச்சிருக்கிறோம். ஓகேவா? அயோத்திதாசர் நடத்திய வார இதழினை தேர்ந்தெடுக்க என்ன? அதே தான் ஒரு பைசா தமிழன். ஓகேவா? இது வந்து 1907 தொடங்கும் போது ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற பேரில் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இதோட பேரை வந்து தமிழன் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடுவார். ஓகேவா? தமிழன் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடுவார். வினாயன் 7, எந்த கூற்றுகள் அயோத்திதாசர் பண்டிதர் பற்றி சரியானதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இங்கே இருக்கக்கூடிய கூற்றுகளில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல் கூற்று, அவர் ஆதி திராவிட மகாசன சபையை உருவாக்கினார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது தவறு. ஓகேவா? இவர் தொடங்கினது பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகம், அது மட்டும் இல்லாமல் திராவிட மகாஜன சபை. ஓகேவா? இது ரெண்டையும் தான் தொடங்கியிருப்பார். ஆதி திராவிட மகாஜன சபையை தொடங்கினது இவர் கிடையாது. ஓகேவா? இவர் சப்போர்ட் பண்ணுவார், பட் தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன். ஓகேவா? இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் தான் ஆதி திராவிட மகாஜன சபையை தொடங்கியிருப்பார். ஓகேவா? இரட்டைமலை சீனிவாசருக்கும் இவருக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய மச்சான், அதாவது இரட்டைமலை சீனிவாசனோட தங்கச்சியை தான் அயோத்திதாசர் பண்டிதர் வந்து கல்யாணம் முடிச்சிருப்பார். ஓகேவா? யாருடைய தங்கச்சியை? இரட்டைமலை சீனிவாசனோட தங்கச்சியை தான் இவர் கல்யாணம் முடிச்சிருப்பார். ஓகே, ரெண்டாவது கூற்று, அவர் சாக்கிய பௌத்த சமூகம், அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு சங்கம் இல்லை இது ஒரு சொசைட்டினே சொல்லுவாங்க. இந்த சொசைட்டியை உருவாக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அயோத்திதாசர் பண்டிதர் தான். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம் 1898. அதாவது இவர் பௌத்த மதத்துக்கு மாறினதுக்கு அப்புறமா தொடங்கக்கூடிய ஒரு சமூகம் தான் இந்த சாக்கிய பௌத்த சமூகம். ஓகே, எங்கே வச்சு தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டையில் வச்சு. அடுத்தது, அவர் தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்தில் சேர்ந்தார். இது கரெக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தவறு.
அடுத்தது, அவர் ஒரு பைசா தமிழன் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார். இது கரெக்டாக? இது கரெக்ட். அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று 2ம் 4ம் கரெக்ட். ஓகேவா? வினாயன் 8, வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதர். ஓகேவா? ஆரம்ப காலங்களில் ஓகேவா, ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறத விட அந்த காலங்களில் இருந்த ஒரு பத்திரிகையாளர். ஓகேவா? ஆரம்ப காலங்களில் தமிழில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகையாளர். நிறைய நூல்களை இவர் வந்து பதிப்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி பதிப்பிக்கும் போது நிறைய எழுத்து சீர்திருத்தம் செஞ்சிருக்காரு. ஓகே, நம்மளுடைய பெரியாருமே பார்த்தீங்கன்னா எழுத்து சீர்திருத்தம் செஞ்சிருப்பார். ஓகேவா? வினாயன் 9, உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்று முத்தாய்ப்பாய் நம் உள்ளத்தில் நறுந்தேனை பெய்வித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். வினாயன் 10, புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அயோத்திதாசர் பண்டிதர் பார்த்தீங்கன்னா பௌத்த சமயத்துக்கு மாறுவார். ஏன் மாறினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய ஆதி தமிழர்கள், அதாவது நம்மளுடைய பூர்வகுடி எல்லாமே பார்த்தீங்கன்னா பௌத்த சமயத்தை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அதற்கப்புறமா பின்னால் வந்த ஆரியர்களை தான் நம்மளை வந்து இந்துக்களாக மாற்றிட்டாங்க. நம்ம எல்லாமே பௌத்தத்தை சார்ந்தவங்க தான் அப்படிங்கிறது இவருடைய கூற்று. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தம், அதாவது பௌத்த மதம் இல்லை புத்த மதத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். ஓகேவா? அப்படி ஆராய்ச்சி பண்ணி நிறையா நூல்கள் எழுதியிருப்பார். அதில் ஒரு நூல் தான் புத்தரது ஆதிவேதம். அது மட்டும் இல்லாமல் இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, இதை மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். இந்த நூல்கள் எல்லாமே 8th Tamil புக்கில் இருக்குது. ஸோ அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான விஷயங்கள். வினாயன் 11, அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். இது கரெக்டா? கரெக்டு. இவர் தனது ஆசிரியர் பெயரை தன் பெயராக வைத்துக் கொண்டார். இது கரெக்டா? கரெக்டு. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. கரெக்டான்னு பார்த்தீங்கன்னா தவறு. இது என்ன, இது நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓராண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இது கரெக்டாக? இது கரெக்ட். ஓகே, எவ்வளோ ரூபாய்க்கு விற்றிருப்பார்? காலனா. ஓகேவா, ஒரு பைசா கிடையாது, காலனாவுக்கு இந்த பத்திரிகை வந்து விற்பனை செஞ்சிருப்பார். வினாயன் 12, கீழ்காண்பவர்களில் யார் டாக்டர் PR அம்பேத்கரை 2 தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் என கருதப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர் தான். அதாவது அம்பேத்கர் மாதிரி ஒரு ஆள் வந்து 2 தலைமுறைக்கு முன்னாலே வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டவர் வந்து நம்மளுடைய அயோத்திதாசர் பண்டிதர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வினாயன் 13, பொறுத்துக. ஓகே, நம்மளுடைய பண்டிதர் அயோத்திதாசர் பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படிங்கிற பத்திரிகையை நடத்தியிருப்பார். ஓகே, MC ராஜா பார்த்தீங்கன்னா நந்தனார் கல்விக் கழகம். ஓகே, வீரசே லிங்கம் பார்த்தீங்கன்னா விதவை இல்லம். சுவாமி சகஜானந்தா பார்த்தீங்கன்னா அப்ரோச் டு ஹிந்துஸ் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். 1 3 2 4. ஓகே, ஆப்ஷன் பி 1 3 2 4. இப்போ ரீசெண்டாக அயோத்திதாசர் பண்டிதர் பற்றி கேட்கப்பட்ட வினாக்கள் அவ்வளோதான். ஓகே, ஓரளவு எல்லா விஷயங்களும் அவரை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஒரு சில நூல்கள் பற்றி நம்ம சொல்லலை, அதாவது அவர் என்னென்ன நூல்கள் எழுதினார், என்னென்ன நூல்கள் பதிப்பித்தார் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லியிருக்க மாட்டோம். இதெல்லாமே புத்தகத்திலே இருக்குது. 8th Tamil book படிச்சிங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இதை தவிர நிறையா விஷயங்கள் நம்ம தெளிவாக பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது விஷயங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக வரக்கூடிய அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.